ஈரானால் கட்டாரை நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணைகள் திசை திரும்பும் போர். அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடி. ஏவுகணைகள் வீசப்பட்டதை தொடர்ந்து பெரும் பதட்டம், மூடப்படுகிறது கட்டாரின் ஏர்வேஸ். இதுவரை காலமும் நடைபெற்ற இஸ்ரேல் ஈரான் போர் வலுவடைந்து வருவது நாம் அறிந்ததே. அமெரிக்கா ஈரானை போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு அழைத்தும் ஈரான் வரவில்லை என்பதை அடிப்படையாக கொண்டு சென்ற ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவினால் ஈரானின் அணு ஆயுத கிடங்குகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து அதற்கு தக்க பதிலடி அமெரிக்காவுக்கு வழங்குவதற்காக இப்போது கட்டாரில் உள்ள அமெரிக்க இராணுவ படைத்தளங்கள் மீது ஏழு நிமிடங்களில் இரண்டாயிரம் கிலோமீட்டர் சென்று தாக்கும் அதிநவீன ஏவுகணைகள் பதினான்கினை Qatar மீது ஏவியுள்ளது ஈரான். ஈரானின் அணு ஆயுத கிடங்குகள் மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து இந்த பதினான்கு ஏவுகணைகளும் வீசப்பட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் Qatar மற்றும் அமெரிக்க படைகள் இணைந்து இந்த தாக்குதலை முறியடித்ததாகவும் பெரிய அளவில் எவ்வித சேதமும் ஏற்படவில்லை எனவும் அறியப்படுகிறது. மேலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக கட்டாரின் அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதுடன் கட்டாருடைய ஆகாய வழிப்பயணம் முற்றாக மூடப்படுகிறதாக Qatar அரசு அறிவித்துள்ளது. தற்போது நிலவுகின்ற அமெரிக்க ராச்சியத்தில் போர் என்பது மலிந்து கிடப்பது நிதர்சனமாகின்றது.